இந்தியாவின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினமாகிய இன்று ஆண்டவனுடைய அருள் தேசத்தின் மீது இறங்கி இருப்பதை கொண்டாட நாம் இப்பொழுது கூடியிருக்கிறோம். இப்பொழுது இயேசு அழைக்கிறார். முதன்மை ஜபகோபுரமாகிய டாக்டர் டிஜிஎஸ் தினகரன் பிரேயர் டவரிலே கொடியை ஏற்றி தேசிய கீதம் பாடி ஜபம் பண்ணி ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை வேத வசனங்கள் மூலமாக நாங்கள் விதைத்திருக்கிறோம். இந்த நாளிலும் இந்த புதிய வருடம் தேசத்திற்கு அனுகூலமான வருடமாக இருக்கட்டும். தேசத்திற்கு ஆண்டவனுடைய மகிமை விளங்கி ஜனங்களுடைய கண்ணீரெல்லாம் துடைக்கப்பட்டு ஜனங்களுக்கு சுபிட்சமும் சமாதானமும் உண்டாகும் வருடமாக இருக்கட்டும். அதோடு கூட தேசத்திலே நல் ஆட்சி எல்லா நிலையிலும் உண்டாயிருக்கவும் அதன் பலன் எல்லா ஜனங்களையும் சென்று அடையவும் ஆண்டவன் அருள் புரியும்படி நாம் வேண்டிக் கொள்ளவும் இந்த நேரத்திலே ஆண்டவன் அருள் புரிந்திருக்கிறார். இந்த வருடம் விசேஷமாக சிறுவர்களுக்கும் வாலிபர்களுக்கும் வெரி ஃப்ரூட்ஃபுல், கனி தரும் வருடமாக இருக்கும்படி இந்த வருடத்திலே ஆண்டவனிடம் வேண்டுகிறேன். எல்லாரும் ஒரு மனமாய் சமாதானத்தோடு இருந்தால் தேசத்திலே சுபிட்சம் பெருகும், ப்ரொடக்டிவிட்டி இன்க்ரீஸ் ஆகும், எல்லா ஜனங்களும் சமாதானத்தோடு வாழ்வார்கள். ஆகவே இந்த சமாதானம் தேசத்தில் நிலை பெறும்படி சமாதான பிரபுவாகிய அவர் தேசத்திலே ஆட்சி செய்து எல்லா மக்களையும் நல்வழிப்படுத்தி சுகமாய் வழிநடத்தும்படியாக இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன். நீங்கள் பாக்கியத்தை அனுபவிப்பீர்களாக. இனிய சுதந்திர தின வாழ்த்துக்கள்.